வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேச ராசிக்கான வார ராசி பலனை வந்து நம்ம பார்ப்போம். அதாவது 2/12/2025 முதல் ஒரு வாரத்திற்கான ராசி பலனை தான் நம்ம அந்த வீடியோவில் வந்து தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து 12 ராசிக்கு நம்ம வந்து வார ராசி பலன் போடுவோம். இந்த வாரம் மேச ராசிக்காரர்களுக்கு வந்து தாங்கள் பார்க்கக்கூடிய பணியில் வந்தும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. அதே போல் உங்களுக்கு பொதுவாகவே வந்து வாழ்க்கையிலையும் வந்து ஒரு மெதுவான முன்னேற்றம் காணப்படும். அதாவது நீங்கள் பார்க்கக்கூடிய பணியில் வந்து முன்னேற்றம் இருக்கும், வாழ்க்கையில் வந்து மெதுவான முன்னேற்றம் காணப்படும் அப்படிங்கிற மாதிரி இந்த வாரம் இருக்குங்க. இந்த வாரத்தின் தொடக்கத்தில் சற்று குழப்பமாகவும் சற்று மன அழுத்தமும் இருக்கும். ஆனாலும் வாரத்தின் நடுப்பகுதியிலிருந்து இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு சரியாயிடும். மன அழுத்தம் இதெல்லாம் வந்து குறைந்து ஒரு தெளிவான நம்பிக்கை அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குங்க. அதே போல் இந்த வாரத்தில் உங்களுக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய வேலை தொடர்பான பொறுப்புகள் வந்து உயர்ந்து அதனால் வந்து உழைப்பு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் உழைப்பிற்குரிய உங்களுக்கு பலனும் கிடைக்கும். உழைப்பிற்கான சம்பளம் வருமானம் எல்லாம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் நீங்கள் பார்க்கக்கூடிய நிறுவனத்தில் மேல் அதிகாரிகளின் பாராட்டுக்களும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சொந்தமாக தொழில் செய்பவர்களுக்கும் புதிய வாய்ப்புகள் உருவாகும். கூட்டு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு நடுநிலைமையான தொழில் முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. அதே போல் இந்த வாரத்தில் வந்து பண விஷயத்தில் அப்படின்னு பார்க்குறப்ப வருமானமும் வந்துட்டுருக்கும். அதே போல் திடீரென செலவுகளும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் அந்த செலவை வந்து சரிக்கட்டும் நிலைமையாக உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அதிக முதலீடு செய்வதை வந்து தவிர்ப்பது நல்லது. அதே போல் குடும்பத்தில் வந்து சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றும். இருந்தாலும் நீங்கள் அன்பாக பேசி பேச்சை குறைத்து கொண்டு ஜமாளித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் காதலில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்குமே வந்து காதலில் வந்து பாசம் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பொதுவாகவே வந்து மேச ராசினருக்கு வந்து சிறிய தலைவலி, கண் சோர்வு போன்ற தொந்தரவுகள் இருக்கும். ஆனால் பெருசாக ஒன்றும் பாதிப்பு வராதுங்க. ஓய்வு எடுத்தால் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த வாரம் முழுவதும் நீங்கள் அமைதியை கடைப்பிடித்தால் நீங்கள் சிறப்பாக வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்துருக்குங்க. பொதுவாகவே வந்து இந்த வாரத்திற்கான மேச ராசிக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமை போயிட்டு உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலில் போயிட்டு 2 நெய் விளக்கு போட்டு தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் கிடைக்கும். நன்றி, வணக்கம், நன்றி.